வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் பிடித்த ஒன்றுதான். இதை வெறுத்து ஒதுக்க யாருக்குமே மனம் இல்லை. இவை நம்மில் இருந்தால் நாம் துடிப்போடும் துள்ளலோடும் இருப்போம். இவை நம்மை விட்டு விலகிச் சென்றால் விதியே என்று நொந்து விடுவோம். அவை எவை என்றுதான் இங்கு நாம் சிந்திக்கப் போகிறோம். அதுதான் இளமை. என்றும் இளமையோடு இருக்க அனைவருக்கும் விருப்பம்தான். அந்த இளமை அந்த இளமை நமக்கு தூக்கத்திலேயே கிடைக்கும் என்பது ஆச்சரியமான விஷயம். அதை பற்றித்தான் நாம் இந்த காணொளி தொகுப்பில் பார்க்கவிருக்கிறோம். எனது காணொளி தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote. Buymote e shopping online application. நம் வீட்டிற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் இதில் ஆன்லைனில் ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் சோதித்து பார்த்து கட்டாயம் ஆர்டர் செய்து கொள்ளவும். மிக்க நன்றி. தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கினால் தூக்கத்தில் கிடைக்கும் இளமை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாம் அறிவோம். குறித்த நேரத்தில் தூங்கினால் குதூகலமாக செயல்படுவதால் மெலட்டோனின் எனும் ஹார்மோன். பகலில் தூங்கினால் பயனற்றது. இரவில் தூங்கினால் இளமையும் இன்பமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இரவில் தூங்கும்போது மெலட்டோனின் சுரக்கிறது. அதற்கான நேரமும் இருக்கிறது. மெலட்டோனின் சுரப்பதால் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. அதனால் செல்கள் சேதத்தை தடுக்கிறது. வயதான அறிகுறியும் குறைக்கிறது. மெலட்டோனின் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்மை காக்கின்றது. மெலட்டோனின் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கின்றது. நம் தேக சருமத்தை சுருக்கங்களிலிருந்து பாதுகாக்கின்றது. மெலட்டோனின் மூளை செல்கள் சிதைவதையும் தடுக்கிறது. மெலட்டோனின் நம் மூளையையும் பாதுகாக்கின்றது. மெலட்டோனின் அழற்சியை குறைக்கிறது. நோய்களை எதிர்த்து போராடுகின்றது.
இதுவே மெலட்டோனின் நம் உடலில் செய்யும் பண்புகள். இதனால் நம் உடலில் என்றுமே இருக்கும் தெம்புகள். இதனால் நாம் என்றும் குறையா இளமையை இலவசமாக பெற்றுக்கொள்வோம். ஆனால் நாம் தூங்கும் நேரத்தை சரியாக கணக்கிட்டு தூங்க வேண்டும். தூங்கச் செல்லும் முன் ஒளிர் திரைகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை நாம் குறைக்க வேண்டும். இரவு சரியாக பத்து முப்பது மணியளவில் நாம் தூங்கச் செல்ல வேண்டும். குறைந்தது ஏழு முதல் அல்லது எட்டு மணி நேரமாவது தூங்க வேண்டும். இவ்வாறு தினமும் நாம் கடைபிடித்தால் நம் உடலில் இலவசமாக இளமையை பெற்றுக்கொள்ளலாம். இது இயற்கை நமக்கு கொடுத்த ஓர் அற்புத கொடையாகும். அதுவே மெலட்டோனின் பண்புகளின் செயல்பாடுகளும். நம் இளமை மாறாமல் இருக்க தினமும் பத்து முப்பது மணி முதல் ஏழு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். அவ்வாறு தூங்கினால் இலவசமாக இளமையை இயற்கையிடமிருந்தே பெற்றுக்கொள்ளலாம். மிக்க நன்றி.